ஒரு காலத்தில் கானான் என்னும் ஊரில் ஆபிராம் என்னும் மனிதன் வசித்து வந்தான். ஆபிராமுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. சாராய்க்கு ஒரு எகிப்திய வேலைக்காரப் பெண் இருந்தாள். அவள் பெயர் ஆகார். இதனால் ஆகாருக்கு பெருமை ஏற்பட்டது. அவள் தன்னை தன் எஜமானியை விடச் சிறந்தவளாக எண்ணினாள். அதனால் சாராளுக்கு வருத்தம் ஏற்பட்டது. ஆனால் ஆபிராமோ சாராயிடம், நீ ஆகாரின் எஜமானி, நீ அவளுக்கு செய்ய விரும்புவதைச் செய்யலாம் என்றான். எனவே சாராய் ஆகாரை கடினமாக தண்டித்தபடியால் அவள் சாராயை விட்டு ஓடிப்போனாள். பாலைவனத்தில் சூருக்குப் போகிற வழியில் இருந்த நீரூற்றினருகில் ஆகாரை கர்த்தருடைய தூதன் கண்டான். தூதன் அவளிடம், சாராயின் பணிப்பெண்ணாகிய ஆகாரே, ஏன் இங்கே இருக்கிறாய்? எங்கே போகிறாய் என்று கேட்டான். அவளோ, நான் சாராயிடமிருந்து விலகி ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்றாள். அதற்கு கர்த்தருடைய தூதன், சாராய் உனது எஜமானி, வீட்டிற்குத் திரும்பிப் போய் அவளுக்கு கீழ்ப்படிந்திரு. உன்னிடமிருந்து ஏராளமான ஜனங்கள் தோன்றுவர், அவர்கள் எண்ண முடியாத அளவிற்கு இருப்பார்கள் என்றான். ஆகார் ஆபிராமுக்கு ஒரு மகனைப் பெற்றாள். அவனுக்கு ஆபிராம் இஸ்மவேல் என்று பெயரிட்டான். தேவன் ஆபிரகாமிடம், நான் உன்னை பல நாடுகளின் தந்தையாக்குவேன். நான் உனது பெயரை மாற்றுவேன். இப்போது உனது பெயர் ஆபிராம், இனி உன் பெயர் ஆபிரகாம். உன் மனைவி சாராய் இனிமேல் சாராள் என்று அழைக்கப்படுவாள். ஒரு ஆண் குழந்தை பிறந்த எட்டாவது நாள் அவனுக்கு விருத்த சேதனம் செய்துவிட வேண்டும். ஆபிரகாம் பல நாடுகளின் தந்தையாக்குவேன். சாராள் பல நாடுகளுக்கு தாயாக இருப்பாள். அவளை நான் ஆசீர்வதிக்கிறேன். அவள் உனக்கு ஒரு மகனை பெற்றுத்தரும்படி செய்வேன். நீ அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாய் என்றார். கர்த்தர் மீண்டும் ஆபிரகாமுக்கு காட்சியளித்தார். ஆபிரகாம் மம்ரேயிலுள்ள ஓக் மரங்களுக்கு அருகில் வாழ்ந்தான். ஒரு நாள் வெப்பம் அதிகமான நேரத்தில் ஆபிரகாம் தனது கூடாரத்தின் வாசலுக்கருகில் இருந்தான். ஆபிரகாம் மேலே ஏறிட்டு பார்த்தபோது மூன்று பேர் அவனுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். நீங்கள் மரங்களுக்கடியில் ஓய்வு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு உணவை கொண்டு வருவேன். ஆபிரகாம் இறைச்சியும் கொஞ்சம் பாலும் வெண்ணையும் கொண்டு வந்து மூன்று பார்வையாளர்கள் முன்பு வைத்து அவர்கள் அருகில் பரிமாறுவதற்கு தயாராக நின்றான். அவர்கள் மரத்தடியில் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். பிறகு கர்த்தர், நான் மீண்டும் அடுத்த ஆண்டு இதே நேரத்தில் திரும்பி வருவேன். அப்போது உன் மனைவி சாராள் ஒரு மகனோடு இருப்பாள் என்றார். ஆனால் சாராளோ அவர்கள் சொன்னதை நம்பவில்லை. அவள் தனக்குள் சிரித்தாள். பிறகு அந்த மனிதர்கள் எழுந்து சென்றனர். இக்கதையின் மூலம் நாம் நம் கர்த்தருடன் படிக்கையை நிறைவேற்றுபவர். அவர் நம்மை மிகவும் நேசிப்பதால் அவர் நம்மிடம் தாம் சொன்னதை செய்து முடிக்கிறார்.